ஹாய்ங்க, ஃபெப்ரவரி முடிய போகுது. ஸோ மார்ச் ஏப்ரல் ரொம்ப வெயிலாக இருக்கும். ஸோ இப்போவே நம்மளோட பாடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டை குறைக்கிற மாதிரியான சாப்பாடு ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்ணும். ஸோ மோஸ்ட்லி இப்போ கார ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடவே முடியாது. டெய்லி ஒரு ஜூஸ் குடித்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே ஹெல்த்தி. எப்படி ஹெல்த்தி அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த ஒரு ஜூஸ் குடித்தாலே போதும், நம்மளுக்கு நிறையா விதத்தில் அது ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளோட வெயிட் ரெடியூஸ் ஆகும். அட் the same time நம்மளோட உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாமே வெளியில் போகும். ஸோ என்ன ஜூஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளை பூசணிக்காய் இது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் திருஷ்டிக்காக தான் இதை செய்கிறோம் அப்படின்ட்டு ரோட்டில் போட்டு உடச்சிட்டு போயிடுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. இது வந்து ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு காய். ஸோ யூஸ்வலாக மோர் குழம்பு செஞ்சு சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா இதை வந்து டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸ் போட்டு குடிக்கணும். ஸோ டெய்லியும் ஹரிபரியாக கிளம்பும்போது நம்ம வந்து அந்த நேரத்துக்கு ஜூஸ் போட்டு குடிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஈஸியான வேலை, ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு க்யூப் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. அதோட தோல் அந்த விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கிற மாதிரி சும்மா ரஃப்பாக குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுடலாம். ஸோ நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வெண்ணிலா பூசணிக்காய் ஜூஸ் எவ்வளோ நல்லது அப்படின்னு. ரொம்பவே நல்லது. நம்மளோட பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகுது, என்னால் ஹீட் குறைக்கணும் அப்படின்னா இம்மிடியட்டாக இந்த ஒரு ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னாலே போதும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு புதினா. ஸோ அவ்வளோதான். அந்த புதினா வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர், அவ்வளோதான். ஸோ இப்போ நல்லா திக்காக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறமா ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இதை அப்படியே தான் சேர்க்க போகிறேன். ஸோ அப்படியே சேர்த்தா தான் அது ஃப்ரீஸ் ஆகி அது குடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு ஐஸ் க்யூப் ட்ரே எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சு அந்த பூசணிக்காய் ஜூஸை வந்து உள்ளே சேர்த்திடலாம். ஸோ இந்த ஐஸ் ட்ரே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டேன். ஸோ ரெண்டு பீஸ் வந்து நைன்ட்டி நைனுக்கு இருந்தது. ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ சம்மர் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக இதில் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஸோ இப்போ சேர்த்தியாச்சு. இப்போ இன்னொரு ட்ரேலையும் நம்ம வந்து ஜூஸை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம வந்து புதினா போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த ஃப்ரீஸ் ஆகி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த புதினாவோட அந்த இலை ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா மீதி இருக்க கொஞ்சம் பார்ட்டில் வந்து புதினாவை ஒவ்வொரு ட்ரேலையும் நான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கு மேலே ஜூஸ் ஊற்றியாச்சு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ ஈவினிங் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து ஜூஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டு ட்ரேயுமே போட்டாச்சு. இது அப்படியே ஃப்ரீசரில் இருக்கட்டும். ஸோ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இது கூட நீங்கள் வந்து லெமன் சேர்த்துக்கோங்க. லெமன், ஹனி இதெல்லாம் வேணும்னா சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த ஜூஸ் மட்டுமே குடிச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த ஐஸ் ட்ரேலேருந்து அந்த பூசணிக்காய் க்யூப் வந்து எடுக்கலாம். ஸோ இது கூட வந்து நம்ம தண்ணி வந்து லைட்டாக வார்ம் வாட்டர் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த ஐஸ் க்யூப் வந்து நல்லா மெல்ட் ஆகும். சேர்த்திட்டு அப்படியே எடுத்து குடிச்சிடுங்க. ரொம்பவே நல்லது. டெய்லியும் குடிங்க, கண்டிப்பாகவே குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் மதியான டைம்லாம் குடிக்கிறீங்க அப்படின்னா இது கூட ஒரு கப் மோர் எடுத்துக்கோங்க. ஸோ மோரும் இந்த க்யூப் ரெண்டையும் சேர்த்து மதியான டைம் ஜில்னஸாக குடிச்சிக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ எப்படி குடிக்கிறீங்களோ குடிச்சிக்கோங்க. வெள்ளை பூசணிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.